வணக்கம் மேடம். என் பேர் உமா. நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கேன். என்கேவி முறை வந்து நான் யூடியூப்பில் நிறையா வீடியோ பார்த்து தான் உள்ளே வந்தேன். நல்லா நிறையா இதுக்கு எனக்கு ஆன்சர் கிடைக்குன்ற இது இருந்ததுனால வந்துட்டேன். என்னுடைய ஃபேமிலியில் என்னோடய பசங்க ட்வின்ஸு, அவங்களுக்கு இந்த லக்னம் எப்படி எடுக்கிறதுங்கிற ஒரு அந்த டவுட் எனக்கு ரொம்ப இருந்துகிட்டே இருந்தது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே முதல்ல எனக்கு இந்த முறையில் தான் அதுக்கான ரிசல்ட் கிடைக்கும்னு தோணுச்சு. அதனால வந்தேன். அதோட அந்த ரிசல்ட்டும் எனக்கு அக்யூரேட்டாக கிடச்சது. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். பரிகார முறைகள்லையும் நான் என்னோடய ஹஸ்பண்டு, என் ஃபேமிலி சர்க்கிளில் எல்லாருக்குமே பார்த்து சொல்லியிருக்கேன், நிறையா சொல்லியிருக்கிறேன். எல்லாருமே அதோட ரிசல்ட் நல்லா இருக்குன்னு எனக்கு ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. கோயில்களும் சார் சொன்ன கோயில்கள் எல்லாமே ரொம்ப சிம்பிளாக எளிமையாக எடுக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருக்குறாரு. அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நம்ம எடுக்கும்போது அவங்கவுங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிற அந்த கோயில்லையே போனாலே நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது. டைம் இருக்கும்போது நல்ல ஸ்தலங்களாக பார்த்து போயிட்டு வந்துக்கலாம். இல்லை நம்ம பக்கத்தில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட கோயில்களுக்கு போயிட்டு வந்தாலே நல்லா ரிசல்ட், எதிர்பார்க்குற ரிசல்ட் நல்லா இருக்குது. சாரோட முறை வந்து ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துருக்குறாரு எங்களுக்கு ஈஸியாக புரிகிற மாதிரி. அதனால எல்லாரும் வந்து படித்து கற்றுக்கோங்க. ரொம்ப இந்த முறையில் வந்து கற்றுக்கிறதுலலாம் ஒன்றும் கஷ்டமே இருக்காது. எல்லாருமே வந்து கற்றுக்கலாம் எளிமையாக. ஜோதிடம் புரிஞ்சவங்க எல்லாராலையுமே ஈஸியாக கற்றுக்க முடியும். சதீஷ் சார் வந்து எல்லாருக்கும் ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி நல்லா எளிமையாக சொல்லி கொடுத்துட்ருக்கிறாரு. அவருடைய முறை வந்து யார் வந்தாலுமே ஈஸியாக கற்றுக்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லை யாரானாலும் வந்து கற்றுக்கலாம். வந்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். நீங்கள் லக்னமே சிலருக்கு மாற்றி கொடுத்துருக்கேன் நான்.
ஓகே.
தப்பாக அவங்க போட்டு வச்சுருந்தாங்க, அதை வச்சு பலன் எடுக்க முடியல. லக்னத்தையும் நாங்கள் மாற்றி இதுதான் உங்களுக்கு கரெக்டான லக்னம் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சி சொல்லி அவங்க அதுக்கப்புறம் அதை மென்ஷன் பண்ணி வச்சு எனக்கு இது வந்து ஒரு மெஸ்மரைசிங்காக இருக்குது. இப்படியெல்லாம் கூட என்னால் உணர முடியுது, என்னால் ஃபீல் பண்ண முடியுதுங்கிறது எனக்கு என்னால் ஒரு புது அனுபவம் தான். அக்யூரேட்டாக அப்படியே எல்லாமே வந்தது. லக்னம் முதற்கொண்டு குடும்பத்தில் இருக்கிற எல்லாருடைய பேரும் இதில் எங்களால் கண்டிப்பாக எடுக்க முடியுது. நல்லா ரிசல்ட்.